தமிழகத்தில் உள்ளாட்சித் தேர்தல் அடுத்த மாதம் பதினேழு மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் இரு கட்டங்களாக நடைபெறும் என தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இன்று முதல் வேட்பு மனு தாக்கல் தொடங்கும் என்றும் வாக்கு எண்ணிக்கை அடுத்த மாதம் இருபத்தொன்றாம் தேதி நடைபெறும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக உள்ளாட்சித் தேர்தல் தொடர்பாக சென்னை கோயம்பேட்டில் உள்ள தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணைய அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு மாநில தலைமை தேர்தல் ஆணையர் திரு சீதாராமன் உள்ளாட்சித் தேர்தல் அட்டவணைகளை வெளியிட்டார்.
தமிழ்நாட்டில் மாநகராட்சிகள், நகராட்சிகள், மூன்றாம் நிலை நகராட்சிகள், பேரூராட்சிகள், ஊராட்சிகளுக்கான சாதாரண தேர்தல்கள் அக்டோபர் மாதம் பதினேழு மற்றும் பத்தொம்போது ஆகிய தேதிகளில் இரண்டு கட்டமாக நடைபெறும். இதற்கான தேர்தல் அறிவிக்கை இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறு அன்று வெளியிடப்படும். தேர்தல் அட்டவணை. தேர்தல் அறிவிக்கை பிரசுரித்தல் மற்றும் வேட்பு மனுக்கள் பெறுதல் இருபத்தாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி பதினாறு. வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள் மூணு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. வேட்பு மனுக்களை ஆய்வு செய்வதற்குரிய நாள் நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. வேட்பு மனுக்களை திரும்ப பெறுதல் ஆறு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. முதல் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும் நாள் பத்தொம்போது பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. வாக்கு எண்ணிக்கை தொடங்கும் நாள் இருபத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி பதினாறு. மாநகராட்சி மேயர், துணை மேயர், நகராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர் மற்றும் பேரூராட்சி தலைவர் மற்றும் துணைத் தலைவர், மாவட்ட ஊராட்சி மற்றும் ஊராட்சி ஒன்றிய தலைவர், துணைத் தலைவர் மற்றும் கிராம ஊராட்சி துணைத் தலைவர் ஆகியோர் தேர்ந்தெடுப்பதற்கான மறைமுக தேர்தலுக்கான கூட்ட நாள் ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினாறு. நேரடி தேர்தல்கள் அனைத்தும் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள் முடிக்கப்பட வேண்டும் என திட்டமிடப்பட்டிருக்கிறது.
உள்ளாட்சித் தேர்தலில் முதல் கட்டமாக நகர்ப்புறங்களில் பத்து மாநகராட்சிகளுக்கும் அறுபத்தி நான்கு நகராட்சிகளுக்கும் இருநூற்று ஐம்பத்தி ஐந்து பேரூராட்சிகளுக்கும் ஊரக பகுதிகளில் நூற்று தொன்னூற்று மூன்று ஊராட்சி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட முன்னூற்று முப்பத்தி இரண்டு மாவட்ட ஊராட்சி வார்டுகளுக்கும் மூன்றாயிரத்து இருநூற்று ஐம்பது ஊராட்சி ஒன்றிய வார்டுகளுக்கும் ஐம்பதாயிரத்து அறுநூற்று நாற்பது கிராம ஊராட்சி வார்டு உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் ஆறாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு கிராம ஊராட்சி தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு முதற்கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். உள்ளாட்சித் தேர்தலில் இரண்டாம் கட்டமாக நகர்ப்புறங்களில் இரண்டு மாநகராட்சிகளுக்கும் அறுபது நகராட்சிகளுக்கும் இருநூற்றி எழுபத்தி மூன்று பேரூராட்சிகளுக்கும் ஊரக பகுதிகளில் நூற்று தொன்னூற்று ஐந்து ஊராட்சி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட முன்னூற்று இருபத்தி மூன்று மாவட்ட ஊராட்சி வார்டுகளுக்கும் மூன்றாயிரத்து இருநூற்று இருபத்தோரு ஊராட்சி ஒன்றிய வார்டுகளுக்கும் நாற்பத்தி எட்டாயிரத்து அறுநூற்று எண்பத்தி நான்கு கிராம ஊராட்சி வார்டுகளுக்கும் உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கும் ஆறாயிரத்து எண்பது கிராம ஊராட்சி தலைவர்களை தேர்ந்தெடுப்பதற்கு இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறும். திண்டுக்கல் மற்றும் சென்னை மாநகராட்சிகள் இரண்டாம் கட்ட தேர்தலில் இடம்பெறும். தொன்னூற்றோராயிரத்து தொன்னூற்றி எட்டு வாக்குச்சாவடிகளில் அறுபத்தி இரண்டாயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஏழு வாக்குச்சாவடிகள் ஊரக பகுதிகளிலும் இருபத்தி எட்டாயிரத்து எழுநூற்று அறுபத்தோரு வாக்குச்சாவடிகள் நகர்ப்புறங்களிலும் அமைக்கப்பட உள்ளன. சென்னை மாநகராட்சியில் மட்டும் ஐந்தாயிரத்து ஐநூற்று முப்பத்தோரு வாக்குச்சாவடிகள் அமைக்கப்பட்டுள்ளன. மொத்தமுள்ள ஐந்து கோடியே எண்பது லட்சம் வாக்காளர்களில் இரண்டு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ஆண் வாக்காளர்களும் இரண்டு கோடியே தொன்னூற்றி இரண்டு லட்சம் பெண் வாக்காளர்களும் நான்காயிரத்து ஐநூற்றி எண்பத்தி நான்கு இதர வாக்காளர்களும் உள்ளனர்.